Hello all, welcome back to my channel Basic Ingredients. இந்த மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி, தூதுவளை, முடக்கத்தான், கண்டங்கத்திரி இந்த மாதிரி மருத்துவ குணம் நிறைந்த நிறைய களைகள் வந்துட்டு கிடைக்கும். நல்லாவே நிறைய கிடைக்கும், எங்கே பார்த்தாலும் இருக்கும். ஆனால் போக போக ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு நல்லா பூச்சி அரிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் சம்மர்லாம் ஆச்சுன்னா நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப ரேராக ஒரு ஈரம் இருக்கிற இடத்துல தான் நமக்கு கிடைக்கும். இந்த களைகளெல்லாம் வந்துட்டு எப்படி ரொம்ப நாளுக்கு பயன்படுத்துகிற மாதிரி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கீழாநெல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அடிக்கடி நிறைய யூஸ் பண்ணுவோம். கோழிங்களுக்கெல்லாம் கொடுப்போம். ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. ஜாண்டிஸ் அப்படிங்கிற மஞ்சக்காமாலைக்கு ரொம்ப சிறந்த நாட்டு வைத்தியம்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி தான். மோரில் கலந்து காலையிலையும் சாயந்தரமும் பத்திய சாப்பாட்டோட தருவாங்க. ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. கோழிங்களுக்குமே நம்ம வந்துட்டு கொடுக்கலாம். இது வந்துட்டு ஒரு 2 பல் பூண்டு, ஒரு 3லேருந்து 4 கீழாநெல்லி செடி வேரோட பிடுங்கிக்கணும். அது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி கோழிங்களுக்கு கொடுத்தோன்னா அவ்வளோ நல்லது. இந்த வெள்ளை கழிச்சல் நோயின்னு சொல்லுவாங்க, குக்க நோயின்னு கூட சொல்லுவாங்க அது. அப்புறம் அம்மை, இதெல்லாம் வரவே வராது கோழிங்களுக்கு. அதே மாதிரி வந்துட்டு நம்ம வேரோட எடுத்துக்கணும் கீழாநெல்லி. வேர்ல தான் நிறைய மருத்துவ பலன் இருக்கு. இந்த மாதிரி எடுத்துட்டு தட்டியில காய வைக்க போறீங்கன்னா வந்து ஒரு பேப்பர் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு இலை உதிர்ந்து கீழே விழும். நல்லா காயணும். அதுக்கப்புறம் தான் வந்து பவுடர் பண்ணால் நமக்கு ரொம்ப நாள் வரும், 1 இயர் கிட்ட வரும் சம்மர் ஃபுல்லாக. அதே மாதிரி தான் தூதுவளையும் பாருங்க, இப்போ எங்கே பார்த்தாலும் இருக்கு, அப்படி கொடி கொடியாக நிறைய இருக்கு. பட் நம்ம வந்து கொஞ்ச நாள் கழிச்சு ஏதாவது சளி பிடிச்சிருக்கு, சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு நம்ம தேடினா கிடைக்கவே கிடைக்காது. தூதுவளை பார்த்தீங்கன்னா சளி, இருமல், நெஞ்சு சளி, அதே மாதிரி தொண்டை கரகரப்பு, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நல்லா கேட்கும். சட்னியாவோ துவையலாவோ இல்லை வந்து ரசம் கூட வச்சு நம்ம குடிக்கலாம், சூப் கூட வச்சு குடிக்கலாம், அவ்வளோ நல்லது. இந்த தூதுவளையுமே கூட நம்ம வந்துட்டு நல்லா கழுவி காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி டைம்லலாம் வந்துட்டு ரசப்பொடியோட கொஞ்சம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்துட்டு சேர்த்து ரசம் வச்சிங்கன்னா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. இது எல்லாத்தையும் அப்படியே நான் எடுத்துகிட்டு போய் வச்சு கட் பண்ணிக்க போகிறேன். அப்படியே செடியிலேருந்து கட் பண்ணும்போது நிறைய முள் குத்துது. அதனால ஸோ அப்படியே ஒரு கொடியே கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சு இலையெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு போகிறேன். பழம் பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது ரெட்டாக. அதே மாதிரி நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருந்தா தெரிஞ்சிருக்கும், மருத்துவ குணம் நிறைந்த எல்லா செடிகளுக்குமே மேக்ஸிமம் மோஸ்ட் ஆஃப் the செடிங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு வயலட் கலரில் தான் பூ வைக்கும். தூதுவளை ஆகட்டும், அதே மாதிரி கண்டங்கத்திரியும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும் பூ, வயலட் கலர்ல இருக்கும் கண்டங்கத்திரியோட பூவுமே. அவ்வளோ நல்லது தூதுவளை, கண்டங்கத்திரி, இது எல்லாமே சளிக்கு. பாருங்க இந்த அளவுக்கு நல்ல காயணும் தூதுவளைய. தூதுவளையோட இலைய வந்துட்டு ரொம்ப கொழுந்தா இருந்துச்சுன்னா அப்படியே பிச்சுக்கோங்க. தண்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவுமே நல்லது தான். இந்த அளவுக்கு நல்லா காயிற வரைக்கும் நம்ம ஒரு 10ல இருந்து 15 நாள், இந்த இப்போ வந்து நமக்கு அவ்வளோ வெயில் அடிக்காதுல்ல.
அதனால் 10லேருந்து 15 நாள் நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு முள் இருந்துச்சுன்னா அதை ஜலிச்சு இந்த மாதிரி நல்ல கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ஈரம் எதுவும் படாமல். ரசம் செய்யும் போது ரசப்பொடியோடு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். ரொம்ப நல்லதும் கூட, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் கீழாநெல்லியும் நல்லா காயணும். வேர்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அதனால வந்துட்டு ஒரு 20 நாள் நல்லா காய வச்சிடுங்க. இப்போ அவ்வளோ வெயில் அடிக்காதுங்கிறதுனால நல்லா காயட்டும். உடைக்கும் போது நல்லா பொடி பொடியாகணும், அந்த அளவுக்கு நல்லா காயணும். அப்படின்னா தான் நம்மளால ரொம்ப நாள் யூஸ் பண்ண முடியும். கீழாநெல்லியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசாக இருக்கும் செடி, வேருமே பெருசாக இருக்கும். அப்படியே நம்மளால மிக்சியில் சேர்த்து கிரைண்ட் பண்ண முடியாது. அதனால ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு உரல்ல சேர்த்து இடிச்சுக்க போகிறேன், சின்ன சின்ன பொடியாக்கிக்க போகிறேன். அதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து பவுடர் ஆக்கிடலாம். பாருங்க, இப்போ அப்படியே அப்படியே செடி செடியாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஹேண்டில் பண்ணவே. மிக்சியில் சேர்த்து அரைக்க முடியாது. அதனால வந்துட்டு இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா இடித்து ஓரளவுக்கு குட்டி குட்டி பீஸ் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை வந்துட்டு கோழிக்கு நோய் வந்தால் தான் கொடுக்கணும்னு இல்லை, மாசத்துல ஒரு டைம் சும்மா இந்த பவுடரை வந்துட்டு தண்ணியில் சேர்த்து குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி தரும்போது எந்த நோயுமே அவ்வளோ சீக்கிரத்தில் கோழிங்களுக்கு வராது. பாருங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸ் ஆக்கிட்டு இப்போ வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி பவுடராக்கி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப ஹெல்த்தியானது இந்த கீழாநெல்லி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.